அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு, பார்த்துருங்க. இந்த இடம் தான் உங்களுக்கு ரோட்டு பாதையோடு கிடக்கு. இது உங்களுக்கு ரோடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம அரசவளை பக்கம் சாந்தபுரம், ஆசாரிபள்ளத்துலேருந்து ஆசாரிபள்ளம் பக்கத்தில் நம்ம சாந்தபுரம், சாந்தபுரத்துக்கு அடுத்து அரசவளை, அரசவளை பக்கத்தில் உங்களுக்கு சடையால் புதூர், சடையால் புதூரில் இருக்குது இந்த இடம் தான். ஃப்ரண்டேஜே உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது அடி வரும். ஐம்பது அடிக்கு மேலே தான் வரும் ஃப்ரண்டேஜ். இந்த கல் வரைக்கும் இருக்குது. பார்த்துங்க, எழுபத்தி ஒரு சென்ட்டு, எழுபத்தி ஒரு சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு இந்த பக்கத்தில் உங்களுக்கு சர்ச்செல்லாம் இருக்குது, வீடுகளெல்லாம் இருக்குது. பாருங்கள், என்ன பாருங்கள், வீடுகளெல்லாம் இருக்குது. உங்களுக்கு சடையால் புதூர் சர்ச்சு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அந்த ரோடு தான் சர்ச்சு பக்கத்தில். சர்ச்சுலேருந்து ஒரு நூறு மீட்டர் தான் வரணும். ஒரு எழுபத்தி ஒரு சென்ட்டு, ஒரு சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடம் தான் அழகாக திருத்தி எடுத்து போட்டிருக்காங்க பாருங்கள். யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா இந்த பக்கம்லாம் தோப்பு தான்.
தென்னங்காடில் இருக்குது, தென்னையில் இருக்குது.
ஆனால் தென்னுகள் பரவாயில்ல, தென்னுகள் நல்லா இருக்குது. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா அந்த லிங்கில் உள்ள ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் கான்டாக்ட்டுக்கு. அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஃபேமிலியில் யாருக்காவது இடம் வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. பார்த்துட்டு கூப்பிடுங்க.